தமிழகத்திலே பெரிய மாநிலமாக விளங்கக்கூடிய vellore, அந்த vellore-ல அமையப்பெற்ற ஒரு அற்புதமான கோட்டை. இது செஞ்சிக்கோட்டை அளவுக்கு பெருசு அப்படின்னு சொல்லாமான்னு பார்த்தா செஞ்சிக்கோட்டை இது கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் இது செஞ்சிக்கோட்டைக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இடத்த கொண்ட ஒரு அற்புதமான கோட்டை. இது இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் நவாப், இந்த ஊரை சுற்றி ஆண்ட மன்னர்களுக்கு எல்லாமே இந்த கோட்டை வந்து ஒரு அற்புதமான இடமா இருந்திருக்கு. இந்த இடத்துலேருந்து ஒரு குளம் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. தண்ணிக்கு பஞ்சம் இல்லாமல், இடத்துக்கு பஞ்சம் இல்லாமல், போர் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மதில் செவுர்களோட ஒரு பார்க்குறதுக்கே வியப்பூட்டுற வகையில் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். பிரம்மாண்டமான கோட்டை. அதே மாதிரி vellore வந்து கோட்டைக்கு மட்டும் ஃபேமஸ் கிடையாது. சுற்றி நிறைய கோயில், இன்றைக்கும் நிறைய மலைகள், அந்த மக்களுடைய அந்த ஸ்லாங்கு எல்லாமே வந்து ஒரு மனசுக்கே அவ்வளோ திருப்தியாக அமைதியாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் vellore-ல விசிட் பண்ண வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்பாட்டில் இதுவும் ஒன்று, vellore கோட்டை. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்தவங்களுக்கு நன்றி.